நீலகிரி மாவட்டம் ஊட்டியிலிருந்து பாலக்காடு நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ஊட்டி நொண்டிமேடு பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் வேகமாக சென்றதாக கூறப்படும் நிலையில் எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதுவது போல் சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பேருந்தின் பின்னே காரில் மப்டியில் சென்று கொண்டிருந்த காவலர் அரசு பேருந்து ஓட்டுநரிடம் வேகமாக செல்வது குறித்து கேட்டபோது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்கல, நாங்க விடவே மாட்டோம். பார்க்கலாம். நீ பப்ளிக் சர்வீஸ் மேலே நீ கை வைக்கிற, நீ போலீஸா? போலீஸா இருந்தா நீ போலீஸா?
டிரைவர் அடிக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு உனக்கு? எதுக்கு நீ டிரைவர் அடிக்கிற? வண்டி எடுக்க வேண்டியதா இல்ல எதா என்ன டிரைவர் அடிக்கிற?
முன்னாடி உட்காந்துருக்கோம்.
அண்ணே, ஒன்று சொல்றத கேளுங்கண்ணே. அண்ணே,
காது கொடுத்து கேளுங்க ப்ளீஸ்.
நீ அடிச்சே இல்லையா டிரைவர்? அடிக்கல. இப்ப அவர் அடிக்கலையா? என்னடா இப்படி அவர் அடிக்கலையா?
அண்ணா, அது முறையா ஆக்ஷன் எடுக்கலாம்ண்ணா.
கவர்மெண்ட் இல்ல அண்ணா, ரூல்ஸ் இருக்கா கவர்மெண்ட்
சார்? ஓகேண்ணா.
டிரைவர் அடிச்சிட்டாப்ல, டிரைவர் அடிச்சிட்டாப்ல.
அடிச்ச ஆள் யார் இவரா?
இவர் தான் அடிச்சாரு.
கண்டிப்பா கண்டிப்பா நான் தவறு
கொஞ்சம் வாங்கண்ணே, ஒரு நிமிஷம்.
நீங்க இடையூறு பண்ணிருக்கீங்க.
அண்ணா, நான் தவறு சொன்னா தப்பு தான், தப்பு தான், விடுங்க.
சும்மா பேசிட்டு இருக்காதீங்க, டைம் இல்லை இங்க.
அருணா ஒரு மன்னிப்பு கேட்டுருவா.
டியூட்டி போனா
சரி, இங்க பாருங்க, எதுவும் நினைச்சுக்க வேணாம், மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க.
நினைச்சுக்க வேண்டாம். இப்படியே பண்ணிட்டு
சரி, நடந்துருச்சு, மன்னிச்சுக்கோங்க.
அடிச்சா அவரு தான் நம்ம.
இப்போவும் நான் கேட்ட ரீசன் எங்களுக்காக கிடையாது. அந்த சைடில் ஒரு பப்ளிக் தான் பைக்கில் வந்தார். அந்த பல்சர் பைக் நான் வேணா ஃபுட்டேஜ் ஒரே நிமிஷம் சொல்கிறேன் கேளுங்க சார், ஒரு நிமிஷம் சொல்கிறேன் கேளுங்க. அந்த ரீசனுக்காக தான் நான் வந்து ஏன் இவ்வளோ வேகமாக போகிறீங்கன்னு கேட்டேன். அதனால தான் அவர் என்ன சொன்னார், யாராக இருந்தால் என்னடா அப்படின்னு சொன்னதுனால தான் நான் சண்டை போட்டேன்.
சரி விடுங்க, ஒரு தவறு நடந்துருச்சு அண்ணா, ஒரு தவறு நடந்துச்சு, மன்னிப்பு மச்சான், மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு
மற்றபடி எங்கள் ரீசனுக்காக நான் சண்டை போடல, சரிங்களா? அது தெரிஞ்சுக்குங்க.
இந்த பாரு தம்பி, இங்க பாரு, நியாயம் பேசாத.
எங்கள் ரீசனுக்காக நான் சண்டை போடல. நான் பண்ண தப்பு தான், நான் மன்னிச்சிருங்க, மன்னிப்பு
நீ நியாயமே பேசக்கூடாது. ஏய், இங்க பாரு, நீ வண்டியை குறுக்க போடலாம் ஃபர்ஸ்ட்.
விஜய் சார், மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டாரு, விடுங்க விடுங்க, பரவாயில்ல விடுங்க.
வண்டி பாரு, நியாயம் பேசி பழகாத சொல்றேன் நானு.
அண்ணா தவறு தான், மன்னிச்சுக்கோங்க, விடுங்க, தவறு தான், மன்னிச்சுக்கோங்க, விடுங்க. அண்ணா விடுங்க, பேசஞ்சர்ஸாக இருக்காங்க, போங்க. நம்மளோட
அந்த பாசஞ்சருக்காகத்தான் நாங்களும்
அந்த
கண்டிப்பா
வந்துட்டு
பேசஞ்சருக்காக தான் நான் போறேன். நான் இப்ப
கண்டிப்பா கண்டிப்பா
அவங்க ஏன்னா
இல்லைன்னா மயில போச்சு போய் படுத்துக்குவேன் நானு.
இல்ல, பேச்சஸ்க்காக தான் நானும் சொல்றேன், பேச்சஸ்க்காக.
ஏன்னா இங்க பாருங்க, நிர்வாகத்துக்கு கெட்ட பேர் வாய்ப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா
பப்ளிக் காலையில் 5 மணிக்கு ஏறி உட்கார்ந்தவங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்? போங்க, இனி தயவு செய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, போங்க.
இல்லை, நான் சொல்றேன்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.